ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, abhishek sharma அவர்கள் மிகவும் அதிரடியாக விளையாடி இந்த போட்டியில் சதத்தை குவிச்சதுக்கப்புறம் அவங்க பெவிலியன் திரும்பும்போது கேப்டனான suryakumar yadav அவர்கள் செய்த செயல் தான் பார்த்தீங்கன்னா தற்போது அனைவராலும் ஆச்சரியமாக இணையதளத்தில் அந்த வீடியோ மற்றும் புகைப்படங்களாக பகிரப்பட்டு வருது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தற்போது இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரில் விளையாண்டு கொண்டிருந்தாங்க. இந்த போட்டியில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் நடைபெற்று முடிவடைந்த நிலைமையில இந்தியா தொடரை கைப்பற்றி மூன்றுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் முன்னிலை வகித்தாங்க. இந்த நிலைமையில ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி தற்போது தொடை நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே அதிரடியாக வந்து விளையாண்டாங்க. அதுலேயும் abhishek sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழு பந்துகளில் இந்த போட்டியில் சதத்தை கடந்து அவங்க ஒரு புதிய ரெக்கார்டை வந்து பண்ணியிருக்காங்க. இதில் அவங்க ஐம்பத்தி நாலு பந்துகளில் நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்களை குவிச்சு ஆட்டம் இழந்தாங்க. இதில் ஏழு பவுண்டரி பதிமூணு சிக்ஸர்களும் வந்து அடங்கும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவம் தூபே அவர்கள் அதிரடியாக விளையாடி பதிமூணு பந்துகளில் முப்பது ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு கடைசி கட்டத்தில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இதில் இங்கிலாந்து அணியில் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பிரைடன் கேர்ஸ் அவர்கள் மட்டும் நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு ரன்களை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றி இருந்தாங்க. மார்க்வுட் இரண்டு விக்கெட்டுகளையும் ஜோஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் ஜேமி ஓவர்டன் மற்றும் அடில் ரஷீத் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அதற்கு பிறகு இருநூத்தி நாற்பத்தி எட்டு எடுத்தால் வெற்றி அப்படின்ற ஒரு இமாலய நோக்கி களமிறங்கின இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் பத்து புள்ளி மூணு ஓவருக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வெறும் தொண்ணூற்றி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. இதன் மூலமாக நூற்றி ஐம்பது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி மெகா வெற்றியை பெற்றாங்க. இங்கிலாந்து அணியில் அந்த அணி விக்கெட் கீப்பரான பில் சால்ட் மற்றும் அதிரடியை விளையாடி இருபத்தி மூணு பந்தில் நாலு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு அவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. இந்திய அணியில் சிறப்பாக பந்து வீசின முகமது ஷமி இரண்டு புள்ளி மூணு ஓவர்களை வீசி இருபத்தி ஐந்து ரன்கள் மற்றும் மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா abhishek sharma நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்களை குவிச்சதுக்கப்புறம் அவங்க அவுட் ஆகி பெவிலியன் திரும்பிய போது கேப்டனான suryakumar yadav எழுந்து நின்று சல்யூட் அடித்து அவரை பார்த்தீங்கன்னா பெருமைப்படுத்தி வரவேற்றாங்க. அது மட்டும் இல்லாது அவரை கட்டி பிடிச்சி இவங்க தன்னுடைய சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதே போல் abhishek sharma அவர்களுடைய சகோதரியும் பார்த்தீங்கன்னா போட்டியை நேரில் கண்டு ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சாங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. அதே போல் abhishek sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் லெஜண்ட் வீரரான யுவராஜ் சிங் அவர்களுடைய சிறப்பு பயிற்சி பெற்ற ஒரு வீரர். அதன் காரணத்தினால யுவராஜ் சிங் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மேட்ச் வின்னராக இருந்தாங்களோ அதே போல் தற்போது abhishek sharma அவர்களும் இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான மேட்ச் வின்னராக மாறியிருக்காங்க அப்படின்னு தற்போது பல பேர் அவரை பாராட்டி கொண்டிருக்காங்க. அதே போல் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங்கான இவங்க பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் இருந்தே, அதாவது முதல் பந்தில் இருந்தே அதிரடியாக விளையாடுவதில் தற்போது கைதேர்ந்த ஒரு வீரராக இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலக இருபது ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பையில் தற்போது இவங்க பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட துவக்க ஆட்டக்காரராக ஒரு பர்மனெண்ட்டான ஒரு பிளேஸை பிடிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.